என்ன வாழ்க்கடா இது? எவனுக்கு நான் துரோகம் பண்ணேன்? எனக்கு மட்டும் ஏன் கடவுள் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கிறாரு? நானும் பார்த்தேன்னா எனக்குன்னு ஒரு வாழ்க்கைய நான் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்கேன். எங்க இருந்து தான் வரானுங்களோ தெரியல, எங்க இருந்து தான் வராளுங்களோ தெரியல. எனக்கு மட்டும் அடுத்தடுத்த கஷ்டத்தை டிசைன் டிசைனா கூட இருந்துகிட்டே குழி பறிச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கட்டிக்கிட்டவங்களோ இல்ல பெத்தவங்களோ கூட பிறந்தவங்களோ யாருமே எனக்கு ஆதரவா இல்ல. ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்க என்னதான் இந்த மண்டையோ தெரியல, தான் ஆடல்னாலே தன்னோட சதா ஆடுதுன்றது மகர ராசிக்கு பொருத்தமான விஷயம். முன்னாடி போய் நிக்கிறேன். என்னுடைய உறவுகள் செய்த தப்புக்காக என்னுடைய உசுரையும் கொடுக்க ரெடியா நிக்கிறேன். ஏன் பாசத்துக்கு மட்டும் ஏன் கடவுளே என்னை இப்படி பைத்தியக்காரனா ஆக்கி வச்சிருக்க, பைத்தியக்காரியா ஆக்கி வச்சிருக்க? இப்படி பல நாள் கேள்வியை மட்டும் கடவுள்கிட்ட வச்சுக்கிட்டு, அடப்போ என்ன போய் பேசிட போற, எப்போ சாகிற வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் கொடுக்க போறியா அப்படின்ற ஒரு புரிதலோட வாழ்க்கையை வாழக்கூடிய மகர ராசிக்காரங்களே. இப்ப தலைப்பு பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிருப்பீங்க. ஐந்து கிரகங்கள் பலம் பெற்றிருக்காங்க, உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது, அதுவும் தலைவிதியே மாறப்போகுது, நூறு சதவீதம் சீக்ரெட்டான விஷயம். இதை பார்த்து கண்டிப்பா டென்ஷன் ஆயிருப்பீங்க. அப்படி என்ன உங்களுக்கு இருக்க போகுது? இந்த வரக்கூடிய பதினைந்தாம் தேதி முதல் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது பார்க்கலாங்களா? மகரத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ராசிக்கு அதிபதியே சனீஸ்வர பகவானா இருக்கிறதுனால வேற யாரும் எனக்கு வேணா வைக்க வேணாம், நானே எனக்கு வேணா வச்சுக்கிறேன். நான் தான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, என்ன பிரச்சனை நடந்தாலும் என்னை சுத்தி இருக்கவங்களுடைய நன்மைக்காக நான் போய் தலையை விட்டுக்கிறேன். அதுங்க ஆனா வந்துட்டு நானு அதுக்கு முன்னாடி நின்னு பொறுப்பேற்றுக்கிட்டு கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறத அவங்க யாரும் புரிஞ்சுக்கிறது இல்ல. தொடர்ந்து அவங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டு ஜாலியா இருக்கதான் செய்யறாங்க. நான் வழக்கம் போல என்னோட தலையை விட்டுக்கிட்டு மாட்டிட்டு முழிச்சிட்டு தான் இருக்கேன். இப்படிதான் மகர ராசியோட குணம். உங்களை பொறுத்த வரைக்கும் பண வரவு அப்படிங்கிறது தாராளமா இருக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் அதிகரிச்சாலும் அதை சமாளித்து விடுவதற்கான பணபலம் உங்ககிட்ட இருக்குங்க. கூடுமான வரைக்கும் தயவு செஞ்சு ஒரு ரிக்வஸ்டாவே சொல்றேன், உங்களுடைய சொந்த பந்தங்களுக்காக, உங்களுடைய உறவுகளுக்காக, உங்களுடைய உடன்பிறப்புகளுக்காக, அவங்களுக்காக அனாவசிய செலவுகள் செய்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். நான் முன்னெச்சரிக்கையா சொல்றேன், அனாவசிய செலவுகள் செய்யாம தள்ளி நில்லுங்க. போதும், செஞ்ச வரைக்கும் போதும், இனியாவது திருந்துங்க. அடுத்ததா கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெருத்த போராட்டமா இருந்துச்சு இல்லையா, கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு இப்படியே போயிடுச்சு இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. முக்கியமா கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவசியம். உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்கா உபத்திரம் வரக்கூடும். சிலருக்கு ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிப்பதோடு தெய்வீக பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் காத்துக்கிட்டு இருக்கு.
சோ தெய்வ பலம் கூடுது. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யாரால உங்களுக்கு நல்லது உபத்திரம் அப்படிங்கறத நான் தெளிவா சொல்லியிருக்கிறேன். பார்த்து உஷாரா இருங்க. அதுவே அலுவலக பதவியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க. நீ சொல்லப்ப பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை உங்களுடைய அலுவலகத்துல உயரப்போகுது. பணி நிரந்தரமாக போகுது. பணி சுமை அதிகரித்தாலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமா இருக்க போறாங்க. சோ வேலையை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ இல்ல அரசாங்கத்துறையோ ரொம்பவே சாதகமா இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியிருக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்கு. பட் விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு கூட்டு தொழில் செய்யறீங்களா, உங்களுடைய பங்குதாரர்களுடைய ஆதரவு கிடைக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் நல்லபடியா ஒத்துழைப்பை கொடுக்க போறாங்க. அதுவே குடும்பத்தை ஆளும் பெண்களுக்கு நிம்மதியான நாட்களா அமைய போகுது இனி வரக்கூடிய நாட்கள். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகமா இருக்க போகுது. சோ சகல விதங்கள்லயும் நன்மைகள் உண்டு. குடும்பத்துல மட்டும் நல்லவங்க கெட்டவங்க யாருங்கிறத தோல் உரிச்சு காட்டியிருக்காரு கடவுள். பார்த்து சுதானமா இருந்துகிட்டா மட்டும் போதும். சோ இந்த பலன்கள் எல்லாமே உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்து தான் இருக்கு. சோ உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அதை பார்க்கலாங்களா? மகர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், திருவோணம் நட்சத்திரம் அவிட்டம்ல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், ஆறு நட்சத்திரங்களுடைய ஆட்சியை தான் மகர ராசின்னு சொல்லுவோம். பொத்தாம் பொதுவா மகர ராசின்னு சொன்னோம்னாக்க ஒரு சிலர் யோசிப்பீங்க, நீ சொல்றது எதுவுமே எனக்கு வந்து செட் ஆகலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. சோ நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி பலன்கள் இருக்கு, கொஞ்சம் வந்து மாறுபடும். உங்களுடைய ஜன ஜாதகத்தை பொறுத்து, அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொது பலன்கள். உங்க பேர் தெரியாது, ஊர் தெரியாது, எதுவுமே தெரியாம நான் உங்களுக்கு பலன் சொல்றேன் அப்படின்னாக்க ஒரு சிலருக்கு ஒத்து போறதும் ஒரு சிலருக்கு மறுக்கிறதும் காரணம் உங்களுடைய ஜன ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதனால. ஆனா மேக்சிமம் ஆஃப் விஷயம் இது உங்களுக்கு செட் ஆகும். டீப்பா திங்க் பண்ணா மட்டும் ஒரு சில விஷயங்கள் மாறுபடுங்க. உங்க நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காங்க. பஞ்சமஸ்தானத்துல குரு பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், அஷ்டமஸ்தானத்துல வெளிச்சமான கிரகமான சூரிய பகவானும், குளிர்ச்சியான கிரகமான சந்திர பகவானும், புத்திக்கு அதிபதின புதன் பகவானும் மூன்று பேரும் கூட்டணியில இருக்காங்க. பாகிஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான், கேது பகவான் அமர்ந்திருக்காங்க. சோ இந்த கிரக நிலையை வைத்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மங்கள காரியங்கள் எல்லாமே மிக அருமையாக நடைபெற போகுது. அதுவும் நல்லபடியா நடப்பதற்கு உங்களுடைய திட்டங்கள் தீட்டுவதற்கும் இந்த காலம் அப்படிங்கிறது பேர் உதவியா இருக்கும். ரொம்ப நாளா பிளான் பண்றீங்க ஒரு நல்ல விஷயத்த நடத்தணும், திட்டம் போடுறது ஒண்ணு, அங்க நடக்கிறது ஒண்ணா இருந்துச்சு. சூப்பரா இருக்க போகுது. இப்ப நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்க போகுது. அப்படி ஒரு சாதகமான காலகட்டம்.
சுப செலவுகள் அதிகமாகும். குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்துடன் நீங்க ஒன்று சேர்வதற்கும் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான நிகழ்ச்சிகளை திட்டமிடுவதற்கும் இந்த நேரம் ரொம்பவே உதவிகரமா இருக்க போகுது. மனத்தடுமாற்றம் இந்த காலகட்டத்துல உருவாகலாம். பட் அதை மட்டும் கொஞ்சம் ஆன்மீகத்துல மனசை நாட்டத்துக்கு உட்படுத்தி தெளிவான சிந்தனையோட இருந்தீங்கன்னாக்கா அதையும் மாத்திக்கலாம். செலவு கூடும், எல்லாமே சுப செலவு. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தெய்வ அனுகூலத்தில் குழந்தைகள் பிறக்கும். வாழ்க்கை துணை அன்பா இருப்பாங்க. பிறமொழி பேசக்கூடியவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். நீங்க நினைச்சதை சாதிச்சு கொள்ளக்கூடிய தகுந்த சூழ்நிலை இப்ப இருக்குங்க. நல்ல முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடியவங்க நீங்க இழந்த பதவி, நல்ல பெயர் மீண்டும் கிடைக்கும். எந்த முடிவையும் அவசரப்படாம நிதானமா எடுக்கிறது மட்டும்தான் உங்களுடைய கடமையாவே நீங்க வச்சுக்கணுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி செய்து அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். உடல் ஆரோக்கியம் பலம் பெறும். மனக்கவலை நீங்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேல் படிப்பு சம்பந்தமாக முடிவெடுப்பதற்கு இந்த காலகட்டம் மிகவும் உதவிகரமா இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னாக்க முன்னோர்களை வழிபாடு செய்ய பண பிரச்சனைகள் நீங்குங்க. ஒவ்வொரு அமாவாசை நாட்களிலும் உங்களுடைய பித்ருக்களுக்கு வழிபாடு செய்வதன் காரணமா பண பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன். நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்களா? மகரம் உத்திரடாம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உறவுகளை அனுசரித்து சென்றீங்கன்னா அவர்களுடைய உதவிகள் நீங்க கேட்காமலே கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் மட்டும்தான் பொருளாதார சிக்கல்கள் இருந்து நீங்க மீண்டு வர முடியுங்க. நான் முன்னாடியே சொன்னேன், செலவுகள் அப்படிங்கறத நீ நினைச்சினா கட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கல்வியில முழு கவனம் செலுத்தினால் மட்டும்தான் அதிக மதிப்பெண்களை பெற இயலும். வேலையில கடின உழைப்பு இருந்தா மட்டும்தான் தொழில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். அப்போதுதான் உங்களுடைய கஜானாவை பணத்தால நிரப்ப முடியும். தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்க அப்படின்னாக்கா உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமா இருப்பாங்க. அதனால உற்பத்தி பெருகும், லாபம் அதிகரிக்கும். மத்தவங்க கிட்ட பேசுறப்போ நிதானமா பேசுங்க. என்ன பேசுறோம், ஏது பேசுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எச்சரிக்கையுடன் பேசுவது சிறப்பு. ஏன்னா எப்பவுமே ஒரு நல்ல காலம் இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு உற்சாகத்துல பேசிடுவோம். ஆனா அது நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறத மறந்துடுவோம். இந்த காலகட்டத்தில் இருக்க ராகு, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களுமே பலம் பெற்று நன்மைகளை வழங்குறாங்க. நீங்க முக்கியமா காளிகம்பாளை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுங்க.
உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே யோகத்தை தரக்கூடிய காலமா இருக்க போகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வியாபாரத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அடுத்த திருவோண நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் ராகு, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் ஒன்று கூடி உங்களோட கனவை நனவாக்குறாங்க. உங்களுடைய நிலையிலிருந்து நீங்க எதிர்பார்த்த உயர்வு கிடைக்க போகுது. நினைச்சதை நினைச்சபடியே நடத்தி காட்ட போறீங்க. எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி, புகழ்லாம் உண்டாகுங்க. மேலும் உங்களுடைய தாயாருடைய அன்பும் அரவணைப்பும் உதவிகளும் உங்களுக்கு ஆதரவா இருக்குங்க. திருமணம் ஆகாத இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல வரன் அமையுங்க. அவசியமற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. உங்களுக்கே தெரியும் இல்லையா, அவசியமான பயணம் எது, அனுகூலமான பயணம் எதுன்னு சொல்லிட்டு. சோ நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு சாதகமா பாதகமாங்கிறத முடிவு பண்ணிட்டு அப்புறம் பயணம் மேற்கொள்ளுங்க. அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகளை இடும்படியான அதிகாரம் மிக்க உயர் பதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் கிட்ட நல்ல உயர்வான முன்னேற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாங்க. சுகமான சுற்றுலா பயணங்களை மேற்கொள்வதற்கு மனசுல மகிழ்ச்சி பொங்கக்கூடிய காலகட்டம். வாகனங்கள்ல போகிறப்ப மட்டும் எச்சரிக்கை தேவைங்க. உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உதவிகரமான புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. எழுத்து தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும். தாய் மாமனுக்கு நன்மைகள் ஏற்படுங்க. சிலருக்கு கௌரவ பட்டங்கள் தேடி வருங்க. அடுத்த அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். சுக சௌரியங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். சுப செய்திகளால மனம் மகிழுங்க. வெளிநாட்டு பயணம், வாணிபத்தால தன லாபம் அதிகரிக்கும். வீட்டுல அமைதியும் நிம்மதியும் நிலவ போகுது. மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. வீண் செலவுகளை குறைத்து கொண்டு சேமிப்பை அதிகரிக்க செய்வது நல்லது. வியாபாரத்துல போட்டிகளை சமாளிக்க கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டி இருக்குங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ற ஆதாயமும் கண்டிப்பா கிடைக்கும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்படுங்க. லாபத்தால உங்களுடைய வசதிகள் பெருக போகுது. பணிபுரியும் பெண்களுக்கு தங்களுடைய உயர் அதிகாரியுடைய ஆதரவு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க செய்யுங்க. மேலும் உங்களுடைய நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உடல்நிலை சீராகும், செல்வாக்கு உயரும், உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். குருவினுடைய சஞ்சார நிலையும் அவருடைய பார்வையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்குங்க. நடக்காதுன்னு நினைச்ச காரியங்கள் கூட கடகடன்னு நடக்குங்க. சோ சகல விதங்களையும் நன்மைகள் மட்டுமே வரக்கூடிய பதினைந்தாம் தேதியிலிருந்து மகர ராசிக்கு நடக்க போகுதுங்க. சோ இப்போ வரைக்கும் பொது பலன் பார்த்தாச்சு, நட்சத்திர பலன்களை பார்த்தாச்சு. இன்னும் கூடுதலாக இது வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல இருந்து வந்த சூரியன் விலகி பாகிஸ்தானத்துக்கு செல்வது நல்ல அமைப்பு. ராசிக்கு ஆறுக்கு உரிய புதன் எட்டாம் இடத்துல தனித்து இருக்கிறதுனால சில எதிர்பாராத நன்மைகள் உண்டு. மேலும் சொல்லணும்னா விபரீத ராஜயோகமான பலன் உண்டு. எதிர்பாராத மாற்றங்கள் வந்து மகிழ்ச்சியை அளிக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தாய் வழி சொந்தங்கள் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உதவிகரமா இருக்க போறாங்க. உத்தியோகத்துல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவை கொடுக்க போறாங்க. சிலருக்கு புதுசா வீடு கட்டக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால மனசுல தைரியத்தையும் ஆற்றலையும் அதிகரித்து கொடுக்கிறாரு. காரிய தடைகள் எல்லாமே விலகி எல்லா விதங்களையும் வெற்றிகள் உங்களை தொடர போகுது.
உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா அனுமனை சனிக்கிழமைகள்ல வணங்க அனைத்து நன்மைகளும் விளையும். அருகே உள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று ஒன்பது முறை வலம் வர எல்லா விதங்களையும் நன்மைகள் அதிகரிக்குங்க. இவ்வளவுதாங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பதினைந்தாம் தேதியில இருந்து யோகமான காலம் பிறந்துருச்சு. மனசுல கூடிய எல்லா கஷ்டங்களையும் விலக்கிட்டு வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தாக்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் என்னைக்கும் மகர ராசிக்கு சிறப்பான நாளாகவே தொடரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள்.